ஹலோ கைஸ், நான் உங்கள் கோவை மைந்தன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்னைக்கு நாங்கள் கோல்டு எடுத்துட்டு அடுத்து நம்ம டெக்கரேஷன் ஒர்க்குக்காக வந்துடலாம்னு சொல்லி மண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. அங்கே லட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா. நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. அங்கே தான் ஒரு ஸ்பெஷல் ஐட்டங்க, இந்த மரவாச்சிங்கிற அந்த தட்டு சீர் வைப்பாங்க இல்லையா, அதை வந்து வைக்கிறதுக்காகவே ஒரு ஃபேமிலியாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுங்க. அது யாருன்னா எங்கள் அண்ணா, அக்கா, அவங்க அம்மா, அப்பா எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சோம். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க இது. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலை செஞ்சு, அந்த மரவாச்சிங்கிறது வந்து ரொம்ப பழமையான ஒரு தொன்று தொட்ட ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. அதில் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஐட்டமும் வச்சு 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 பார்த்து பார்த்து அழகழகாக அடுக்கி வச்சுட்டே போயிட்டு இருந்தோம். ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அஜிலாவை எழுப்ப வேண்டிய நேரங்க. ஏன்னா மொட்டை போட போகிறோம். சரி வா கிளம்பலாம்னு சொல்லி அஜிலாவை பார்த்தா ஏங்கிறா, என்னடா வாடா கிளம்பலாம், முடிய சீவு, கிளம்பு கிளம்பு, டைம் ஆச்சு. அவங்க அத்தையும் வந்தாச்சு, பாகுவும் வந்துட்டான் கூட்டிட்டு போறக்கு. எங்கன்னா மருதமலையில தாங்க மொட்டை அடிக்க போறோம். அதனால அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் கார்ல கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நானும் என் லட்டுவும் பைக்கில் கிளம்புனோம். ஸோ தாய் மாமனுக்காக தான் நாங்கள் வெயிட்டிங் ஃபர்ஸ்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுற டைமில் என்ன பண்ணலாம், எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துருச்சு. அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் வண்டி எடுத்தாச்சு. காலையில் அதிகாலையில் அருமையான காட்சிங்க. அந்த குளிரை வந்து பொருட்படுத்தாம எட்ரா வண்டியன்னு சொல்லி தாய் மாமனும் வந்தாச்சு. நாங்கள் மொட்டை அடிக்கிறோம் கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.